இந்த நிகழ்வின் தலைவர் அவர்களுக்கும் எங்களுடைய மதிப்பிற்குரிய பிரதேச செயலாளர் மற்றும் ஏனைய பதவி நிலை உத்தியோகத்தர்கள், என் சக ஊழியர்கள், பிரதேச கலைஞர்கள் அனைவருக்கும் இந்த இனிமையான காலை பொழுதிலே அன்பு கலந்த வணக்கங்களை கூறிக்கொண்டு, தமிழர் திருநாளாகிய இன்றைய எங்களுடைய தமிழர்களுக்கே உரித உரித்தான விசேடமான ஒரு திருநாளிலே என்னுடைய ஆசானும் எங்களுடைய பட்டிமன்றத்தின் நடுவருமாகிய திருவாளர் சிவமுகுந்தன் அவர்கள் அலசப்பட வேண்டிய, ஆராயப்பட வேண்டிய ஒரு தலைப்பை இந்த விவாத அரங்கிலே முன்வைத்திருக்கின்றார். நிறைவான மகிழ்ச்சி அலுவலக சூழலிலா, குடும்ப சூழலிலா? உண்மையில் குடும்பங்கள் குடும்பங்களாக ஒரு காலத்தில் இருந்தன. நான் நினைக்கின்றேன், எங்களுக்கு முதல் தலைமுறை அல்லது அதற்கு முந்தைய தலைமுறைகளில் ஒரு மகிழ்ச்சியான குடும்பம், குடும்பம் என்றா இப்படித்தான் இருக்க வேண்டும் என்கின்ற சொல்கின்ற அளவிற்கு நிறைவான வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். அதில் மாற்று கருத்து இல்லை. எங்களுடைய பிரதேச செயலாளர் சிறுவயதில் வாழ்ந்த காலப்பகுதி, அல்லது எங்களுடைய மூத்த கலைஞர்கள் சிறுவயதில் வாழ்ந்த காலப்பகுதி, அல்லது அதற்கு முந்தைய காலப்பகுதிகளில் குடும்பங்கள் உண்மையிலேயே நிறைவான மகிழ்ச்சியோடு வாழ்ந்தார்கள். தமிழர்களுடைய பிரதான தொழில் விவசாயம். அந்த காலத்திலே ஒரு புதிதாக திருமணம் செய்த ஒரு இளம் தம்பதியினரை கற்பனை செய்யுங்கள். நான் நினைக்கின்றேன், அண்ணனுக்கு நடந்தது போல ஒரு அண்மையில் நடைபெற்ற ஒரு திருமணம் என்று நினைச்சு கொள்ளுங்கள். நாங்கள் ஒரு அந்த காலத்துக்கு போய் வருவோம். இப்ப கணவன் வேலைக்கு போயிட்டாருங்க, விவசாயம் செய்ய போயிட்டார். வீட்டுல மனுஷி இருக்கிறார். அண்ணர் பாடின மாதிரி எப்ப வருவார் எப்ப வருவார் என்று பார்த்தோன்னு இருக்கிறார். கணவன் வாரார். விவசாயம் வேண்டாம், அந்த காலத்துல மிஷினரிகள் ஒன்றும் இல்லை. அப்ப எல்லாம் வேர்த்து விறுவிறுத்து உடல் களைச்சு சோர்ந்து வடிஞ்சு வாரார். அப்ப மனுஷி கொடுக்குற அந்த சொம்புல கொடுக்குற தண்ணியெல்லாம் அவருக்கு அந்த உயிர்ப்பு வருகுது. வீட்டை வந்தோடனே வந்தோடனே முன்னுக்கு ஒரு சாவி நாற்காலி இருக்கும், அதுல படுப்பார். மனுஷி இவர் வேலைக்கு போனோடனே யோசிச்சு இருந்தவா, இன்றைக்கு இவரை கொண்டுச்சு மருதாணியில பிடுங்கி கையில மருதாணி போடணும் ரெண்டு யோசிச்சு கொண்டிருப்பா. அவ வந்தோடனே அவர் களைச்சு போயிருக்கிறார், என்னென்னு கேட்கறது. இருந்தாலும் ஒருக்கா கதையை விட்டு பார்ப்போம். என்னங்க இன்றைக்கு கையில் ஒருக்கா மருதாணி போடுவோம்னு பார்க்கிறேன்.
அவருக்கும் அந்த உடல் களைப்பு எப்படி நீங்கினது என்று தெரியாம நீங்கிடும். அதுக்கு என்ன கூடையை கொண்டு வா, மருதாணியில பிடுங்க போவோம் ரெண்டு மனுஷியையும் கூட்டிக் கொண்டு பக்கத்து தோட்டத்துக்கையோ அல்லது பக்கத்து வீட்டிலேயோ போய் மருதாணியில பிடுங்கி கொண்டு வந்து ரெண்டு பேருமா சேர்ந்து அரைச்சி அம்மியில் அரைச்சி மனுஷன் மனுஷிக்கு வச்சு விட அங்கே தொடங்கும் வேண்டிய கூடல். அன்றைய நாள் உண்மையிலேயே அவைக்கு மகிழ்ச்சியாக முடிவு வரும். அத்தகைய மகிழ்ச்சி இன்றைக்கு இருக்கான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. காலமேல குடும்பத்துல காலமே அஞ்சு மணி ஆறு மணிக்கு மனைவியை காண கிடைக்காது. அவ தண்டை வாழில் வாங்கி எடுத்தோண்டு தண்டை வாழில் வலிக்கிட்டு தண்டை வாழில் போயிடுவா வேலைக்கு. சரி, மனுஷன் அங்கே இருக்கிறான்னு பார்த்தா மனுஷர் அப்பா எழும்பி சுத்தம் முத்தம் பார்ப்பார், பார்த்துட்டு அவர் தண்டை வாழில் எழும்பி அவர் போயிடுவார். அப்போ பிள்ளைன்ற கதி என்னன்னு பார்த்தா பிள்ளைகளும் ஒன்றும் கவனிக்காது, தங்களோட வாழில் வலிக்கிடுங்க, தங்களோட வாழில் ஸ்கூலுக்கு போயிடுங்க. இதுதான் இன்றைக்கு குடும்ப சூழல். நீங்கள் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாலும் இதுதான் உங்களோட குடும்ப சூழல். நீங்கள் ஒவ்வொரு தரமும் கொண்ட நெஞ்சில கை வச்சு மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்க, நீங்க குடும்பத்துல நிறைவான மகிழ்ச்சியோட வாழுறீங்களா? கேள்விக்குறிதான். அந்த குடும்பங்களின் தோல்வி இன்றைக்கு அந்த ஆரம்ப காலத்தோட ஒப்படைக்கல இன்றைக்கு குடும்பங்கள் வந்து மிகவும் தோல்வி அடைஞ்சு கொண்டு வருது. இப்ப நீதிமன்றங்கள்ல நீங்கள் அதிகமாக போய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட இருபத்தைந்து முப்பது வழக்குகள் விவாகரத்து வழக்குகள் நடைபெறுகின்றது. அதே போல முதியோர் இல்லங்களில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், இனி அங்க முதியோர்களை சேர்க்க இயலாத அளவிற்கு முதியோர்கள் முதியோர் இல்லங்கள்ல வாழின. சிறுவர் இல்லங்கள், அனாதைகள் இல்லங்கள்ல போய் பார்த்தீங்கள் என்றால் அம்மா அப்பா ஆரண்டு தெரியாமலே எத்தனையோ குழந்தைகள் வாழ்ந்து கொண்டிருக்குது. இதெல்லாம் என்ன நினைக்கிறீங்க? எங்களுடைய குடும்பங்களோட தோல்வி. தமிழர் பண்பாடோட வாழ்ந்த நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எங்களுடைய குடும்பத்தை நாங்கள் அழிச்சு கொண்டு வரோம். அப்ப இந்த குடும்பங்களோட தோல்வியை எப்படி நாங்கள் நிவர்த்தி செய்யலாம் அப்படி சிந்திக்கலாம் எங்கள்ட அந்த குடும்பத்தின் தோல்வியை பேலன்ஸ் பண்றதுக்கு அலுவலக சூழல் சிறப்பாக அமையுது. இப்ப ஏனைய சூழல்கள் இருந்தாலும் அலுவலக சூழல் பெரிதும் பங்காற்றுது. ஏனென்றா கிட்டத்தட்ட எட்டு மணித்தியாலும் நாங்கள் அலுவலகத்தில் இருக்கிறோம். அப்ப அந்த குடும்பத்தின் தோல்வியை பேலன்ஸ் பண்றதுக்கு அலுவலக சூழல் பெரிதும் பங்காற்றுது. அது எப்படி என்றா நீங்க நினைக்கலாம், இப்ப எதிரணி மனசுக்கு யோசிச்சுன்னா அப்ப அலுவலகத்தில் வந்து நாங்கள் என்ன குடும்பமா நடத்துறோம்? அப்படி இல்லை. அப்படி நினைச்சா அது உண்ட முட்டாள்தனம். குடும்பத்துல நாங்கள் எங்களுடைய தோல்வியை, குடும்பத்துல நாங்கள் குடும்பத்தை தோல்வியை அடைஞ்சு நாங்கள் மனவிரக்தியோட அலுவலகத்துக்கு வரைக்கல, அலுவலகத்தின் ரம்யமான சூழல் எங்களை திருப்பவும் எங்கள்ட ஒரு இயல்பு நிலைக்கு திரும்ப வைக்குது.
கூடுதலாக எல்லா அலுவலகங்கள்லையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், வரவேற்பு கர்மபீடத்தில் வடிவான ரெண்டு மூணு பொம்பளை பிள்ளைகள் இருப்பின. அது என்னத்துக்கு நினைக்கிறீங்க? ஏன் ஒரு அலுவலகம்னா சரியா அலுவலக கடமைகளை மட்டும் செய்யறதுக்கு தானே. வந்தாச்சு, வேலையை செய்தாச்சு, வீட்டை போனாச்சு, பயில அடுக்கியாச்சு, மேலதிகாரி இந்த சொல்ல கேட்டாச்சு, சரியா பேசினா பேச்சு வாங்கியாச்சு, வீட்டை போகலாம் தானே. என்னத்துக்காக நாங்கள் எங்களுடைய அலுவலக சூழலை ரம்மியமயமானதாக மாற்றுகின்றோம்? என்னத்துக்காக உற்பத்தி தரம் கோட்பாட்டை நாங்கள் பிரதானமாக முன்வைக்கின்றோம்? என்னத்துக்காகண்டா நாங்கள் அலுவலகத்தில் நிறைவான மகிழ்ச்சியோடு எங்களுடைய கடமைகளை ஆற்றுவதற்காக. அண்ணா சொன்னார் அலுவலகத்தில் கட்டுப்பாடு. அண்ணா இல்லை, கூடுதலாக எல்லாருமே சொல்லிச்சுன்னா அலுவலகத்தில் கட்டுப்பாடு கட்டுப்பாடு, அவர் பேசுகிறார் இவர் பேசுகிறார், அதனால் நாங்கள் அலுவலகத்தில் வேலை செய்யலாது, நாங்கள் மகிழ்ச்சியாக இல்லை. அப்படி இல்லை. உண்மையான அலுவலக சூழல் இன்றைக்கு அந்த வெளியிடத்தில் ஏற்படுகின்ற நெருடல்கள் எல்லாத்தையும் தவிர்த்து ஒரு ரம்யமான சூழலை உருவாக்கக்கூடிய வகையில ஒவ்வொரு இடத்திலையும் அலுவலக சூழல் அமைத்துக் கொள்ளப்பட வேண்டும் என்கின்றது அறிஞர்களுடைய கருத்து. நாங்கள் அங்கே இருந்து வேலை செய்கின்ற அந்த எட்டு மணித்தியாலமும் நாங்கள் ஒரு திருப்திகரமான நிறைவான மகிழ்ச்சியோடு இருந்து வேலை செய்யக்கூடிய சூழலை உருவாக்கி கொள்ளணும் என்றதை கட்டாயப்படுத்தி கொண்டு வராங்க. நான் நெடுந்தீவில இருந்து வந்தேன்னா, நெடுந்தீவில் ஒருவரிடம் வேலை செய்யல எங்களோட தங்கி நின்றவங்க பன்னெண்டு பேர். நாங்கள் பன்னெண்டு பேர் போனாங்க. பன்னெண்டு பேரும் விடுதியில் தங்கி நின்றபடியல் எல்லாருமே புதுசாக கல்யாணம் கட்டினபடியல். அதில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வீதமான படியல் புதுசாக கல்யாணம் கட்டினபடியல். அவங்க கூட சொல்லுவாங்க, உண்மையில் திங்கக்கிழமை வந்து இங்கே அண்ணா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிறோம். ஏன்னா இப்போ கல்யாணம் கட்டி அதுக்கு என்ன பிரச்சனை உனக்கண்டா? இல்லைடா வீட்டை போனால் தெரியாது, அம்மாவுக்கு வயசு ஓடுது, அப்பாவுக்கு வயசு ஓடுது, இங்கால ஒய்ஃப் வந்து அங்கே போகணும் இங்கே போகணும் கடைக்கு போகணும். வீட்டை போனால் இந்த நேரம் அப்புறம் நாளைக்கு ஷாப்பிங் போவோம், அங்கே எங்கே போகிறோன்னா போய் உடுப்பு கடையில் நிற்போம், அங்கே போவோம் இங்கே போவோம்னு அந்த ஒரு ரிலாக்ஸான டைமை நாங்கள் வீட்டில் ஸ்பெண்ட் பண்ணுறது கொஞ்சம் குறைவாக இருக்குது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இங்கே வந்தால் நாங்கள் படியல் நம்மளை எங்கள்ட கஷ்ட துன்பங்கள் எல்லாம் ஒன்று ஒருத்தரோட ஒருத்தர் பகிர்ந்து கொண்டு சமையல் சாப்பாடு அண்டு மகிழ்ச்சிகரமாக இருக்கிறோம். அலுவலகத்திலேயும் சந்தோஷமாக வேலை செய்கிறோம். திரும்ப வெள்ளிக்கிழமைக்கு வீட்டை போகணுன்னா கொஞ்சம் மக்களுக்கு தலையிடி தொடங்கிடும். என்னடா வீட்டை போத்தான் வேணும், என்னடா எல்லாரையும் பார்க்கத்தானே வேணும், ஆனால் என்ன செய்யறேன்னா அதுக்கு தலையிடி தொடங்கிடும். இருந்தாலும் வீட்டை போய் அடுத்த திங்கக்கிழமை வரைக்கும் சந்தோஷமாக வருவாங்க. அப்படியான ஒரு சூழல் தான் இன்றைக்கு காணப்படுது. நீங்கள் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாட்டிலும் இதுதான் உண்மை நிலைமை.
அப்ப குடும்பங்களில நிறைவான மகிழ்ச்சியை தொலைச்சிட்டு அலுவலகங்கள்ல நிறைவான மகிழ்ச்சியை நாங்கள் தேடிக்கொண்டிருக்கிறோம், அனுபவிச்சொண்டிருக்கிறோம். அதுதான் உண்மை. இது மாறணும். நான் அதுக்கு அதில் மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. ஏனென்றா அலுவலகம் என்ற ஒன்று, அதாவது எங்களுக்கு தொழில் என்றது உருவாகினது நாங்கள் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழணும் என்றதுக்காக தான் நாங்கள் தொழிலை உருவாக்கினாங்க. அதில் மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. ஆனால் நாங்கள் எதிர்பார்த்து உருவாக்கப்பட்டது வேற, நடந்து கொண்டிருக்கிறது வேற. இன்றைக்கு ரியலான ஒரு வாழ்க்கையில ரியலான ஒரு வாழ்க்கையில குடும்பங்கள்ல மகிழ்ச்சி இல்லை. இன்னொரு உதாரணம் சொல்றேன். நீங்க பின்னேரம் அலுவலகம் விட்டு போனோன்னே உங்களோட வீட்டை வேணாம், இன்னொரு ஃப்ரெண்ட்ஸ் வீட்டை போய் பாருங்க. ஒரு நாலஞ்சு பிள்ளைகள் இருக்கிற ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வீட்டை போய் பாருங்க. பிள்ளைகள் எல்லாம் என்ன என்ன செய்யணும், ஆளுக்கு ஒரு மூலையில இருந்தோன்னு ஃபோன் பார்த்துட்டு இருப்பாங்க. அதுதான் அங்கே நடக்கும். ஆரம்ப காலத்துல நாங்கள் மகிழ்ச்சியாக வாழணும்ன்றதுக்காக எங்களுடைய முன்னோர்கள் பல திட்டங்களை வகுத்தார்கள். அதில் ஒரு திட்டம் தான் அந்த நாற்சதுர வீடு அமைக்கிற திட்டம். ஆரம்ப கால வீடுகள் எல்லாம் நாற்சதுர வீடுகளாக இருக்கும். அதாவது நாலு பக்கமும் வீடு இருக்கும், நடுவில் ஒரு குட்டி முத்தம் இருக்கும். அது என்னத்துக்காக அப்படி அப்படி அமைத்தார்கள் என்றால் எங்களுடைய குழந்தைகள் ஓடி ஆடி விளையாடுவதற்காக. இன்றைக்கு எத்தனை வீட்டில் உங்களோட குழந்தைகள் ஓடி ஆடி விளையாடுது? ஒவ்வொரு நாளும் பின்னேரம் வீட்டை போனா போனை தூக்கிடுங்கள், தனக்கு போன் இல்லாடி அம்மாட்டாடி அப்பாட்டாடி விட்டு ரகசியமா போய் சுரண்டி கேட்கலாம், அம்மா போனத்தான் அம்மா போனத்தான். இதுதான் நடக்குது. அப்ப தொழில்நுட்ப முன்னேற்றம் எங்கள்ட மகிழ்ச்சியை இயன்ற வரைக்கும் சுருக்கிடுது. இன்றைய தலையங்கம் நிறைவான மகிழ்ச்சி அலுவலக சூழலா குடும்ப சூழலா? உண்மையில குடும்ப குடும்ப சூழல்ல மகிழ்ச்சியே இல்லை, அப்புறம் எங்க நிறைவான மகிழ்ச்சி வரப்போகுது? அதைத்தான் நாங்கள் வந்து அலுவலகத்தில் தேடிக்கொண்டிருக்கிறோம். எனவே நடுவர் சாதகமான ஒரு தீர்ப்பை வழங்குவார்னு நினைக்கிறேன். நாங்கள் குடும்பத்தை மகிழ்ச்சியை குடும்பத்தில் மகிழ்ச்சியை உருவாக்குவோம். எதிர்காலத்தில் அதுக்கான நடவடிக்கைகளை நாங்கள் செய்வோம். நீங்கள் வீட்டில் போய் ஒவ்வொரு நேரம் யோசிங்க, நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு என்னென்ன செய்யணும், இதுவரைக்கும் நாங்கள் என்னென்ன செய்த நாங்கள் எங்கட பிள்ளைகள் எங்கட பிள்ளைகளை இயந்திரமாக வளர்த்தா காணாது, மகிழ்ச்சியாக வளர்ப்போம், நாங்கள் மகிழ்ச்சியாக இருப்போம். எங்கட சூழலை, குடும்ப சூழல், எங்கட சுற்றுப்புற சூழல், எங்கட வீட்டின் அமைப்பு, எங்களோட பழக்க வழக்கங்கள், இது எல்லாத்தையும் எங்களோட குடும்பத்தில் மகிழ்ச்சியை உருவாக்கக்கூடிய மாதிரி நாங்கள் அமைச்சு கொள்ளுவோம். ரெண்டு வீட்டை போய் யோசிங்க. அது ஆனா தற்கால சூழல்ல நிறைவான மகிழ்ச்சி என்றது குடும்ப சூழலை தாண்டி அலுவலக சூழல்லையே இருக்கின்றது என்று என்பதை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விட நன்றி.
நன்றி.